அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹு தாலாவும் அவன் மலக்குகளும் சஹர் சாப்பிடுவோரின் மீது அருள் புரிகின்றனர். அல்லாஹு தாலாவின் வெகுமதிகளும் பேருபகாரங்களும் எந்த அளவு இருக்கின்றன என்பதை காணுங்கள். நோன்பின் பரக்கத்தினால் சகர் நேர உணவையும் இந்த உம்மத்தினருக்கு நன்மைக்குரியதாக ஆக்கி தந்துள்ளான். அதிலும் முஸ்லிம்களுக்கு நற்கூலியை வழங்குகிறான். சகர் சாப்பிடுவதின் சிறப்பை பற்றியும் அதற்குரிய நன்மை பற்றியும் பல ஹதீஸ்கள் கூறப்பட்டுள்ளன. அல்லாமா ஐனி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதினேழு சஹாபாக்களின் வாயிலாக இதன் சிறப்பை பற்றியுள்ள ஹதீஸ்களை அறிவித்துள்ளார்கள். இன்னும் சஹர் சாப்பிடுவது முஸ்தஹப் என்பது இமாம்களின் ஏகோபித்த முடிவாகும் என்றும் எழுதியுள்ளார்கள். பெரும்பாலானோர் சோம்பேறித்தனத்தால் இந்த சிறப்பை இழந்து விடுகின்றனர். சிலர் தராவிக் தொழுததும் சாப்பிட்டுவிட்டு தூங்கி விடுகின்றனர். இதனால் சஹர் நேர நன்மையை இழந்து விடுகின்றனர். சஹர் என்பது சுபுகுக்கு சமீபத்தில் உள்ள நேரத்தில் சாப்பிடும் உணவு என்பதாக காமூஸ் என்ற அகராதியில் எழுதியுள்ளார்கள். பாதி இரவிலிருந்து சஹருடைய நேரம் ஆரம்பிப்பதாக சிலர் கூறுகின்றனர். கஸ்ஸாப் என்னும் நூலின் ஆசிரியர் இரவை ஆறு பாகங்களாக ஆக்கினால் அதில் கடைசி பாகம்தான் சஹருடைய நேரம் என்று கூறியுள்ளார்கள். அதாவது சூரியன் மறைந்ததிலிருந்து சுபுகு சாதிக் நேரம் பனிரெண்டு மணி நேரம் என்று வைத்து கொண்டால் அதனை ஆறு பாகங்களாகும் போது கடைசி இரண்டு மணி நேரம் சஹருடைய நேரமாகும். அதிலும் கடைசி நேரத்தில் சாப்பிடுவது சிறந்தது. ஆனால் நோன்பில் சந்தேகம் ஏற்பட்டுவிடும் அளவுக்கு பிற்படுத்தக்கூடாது. சஹர் சாப்பிடுவதின் சிறப்புகள் வேறு பல ஹதீஸ்களிலும் வந்திருக்கின்றன. நமக்கும் வேதக்காரர்களுக்கும் இடையே நோன்பு நோற்பதில் வித்தியாசம் சஹர் சாப்பிடுவதுதான். அவர்கள் சஹர் சாப்பிடுவதில்லை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். சஹர் சாப்பிட்டு கொள்ளுங்கள், அதில் பர்க்கத் இருக்கிறது என்றும், ஜமாத்தாக செயல்படுவது, சரீத் என்ற உணவு சாப்பிடுவது, சஹர் சாப்பிடுவது ஆகிய மூன்று செயல்களில் பர்க்கத் இருக்கிறது என்றும் ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸில் கூறப்பட்டுள்ள ஜமாத் என்பது தொழுகையின் ஜமாத் அல்லது முஸ்லிம்கள் ஒன்று கூடி ஜமாத்தாக செய்கின்ற செயல்கள் ஆகியவற்றை குறிக்கும். அதாவது அல்லாஹு தாலாவின் உதவி அவர்களுக்கு இருக்கிறது என்பதாகும். சரீத் என்பது இறைச்சியும் ரொட்டியும் கலந்து அரபு நாட்டில் செய்யப்படும் சுவை மிகுந்த உணவு. இதில் கூறப்பட்ட பரக்கத்துள்ள மூன்றாவது விஷயம் சஹர் சாப்பிடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதாவது சஹர் சாப்பிடுவதற்கு சஹாபாக்களை அழைத்தால் பரக்கத்துடைய உணவை சாப்பிட வாருங்கள் என்று கூறுவார்கள். சஹர் சாப்பிட்டு நோன்பு வைக்க சக்தியை உண்டாக்கி கொள்ளுங்கள். மதியம் சற்று நேரம் தூங்கி இரவின் கடைசியில் எழுந்திருக்க உதவி தேடிக்கொள்ளுங்கள் என்று ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு சஹாபி அவர்கள் கூறியதாக அப்துல்லா இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஹர் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது நான் அன்னாரிடம் சென்றேன். அப்பொழுது அவர்கள், இது அல்லாஹு தாலா உங்களுக்கு அருளிய பரக்கத்தான பொருளாகும், அதனை விட்டு விடாதீர்கள் என்று கூறினார்கள். ஸஹர் சாப்பிடுவதற்கு ஆர்வமூட்டி பல ஹதீஸ்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். உணவு ஏதும் இல்லாவிட்டால் ஒரு துண்டு பேரீச்சம் பழமாவது சாப்பிட்டு கொள்ளுங்கள், அல்லது ஒரு மிடறு தண்ணீராவது குடித்து கொள்ளுங்கள் என்றும் கூறியுள்ளார்கள். ஆகையால் நோன்பாளிகள் தங்களுக்கு சுகமும் பலமும் கிடைக்கும்படியான, சிரமமின்றி நன்மையும் கிடைக்கும்படியான இந்த உணவிற்கும் நன்மைக்கும் விசேஷமான முறையில் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.